உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
திருவண்ணாமலை ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் காலை சிற்றுண்டி திட்டத்திற்காக பாரம்பரிய முறையில் மசாலாக்கள் தயாரிக்கப்படுவதை நேரில் ஆய்வு செய்தார். தமிழகத்திலேயே முதல் முறையாக ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் முயற்சியால் திருவண்ணாமலையில் உள்ள 18 ஊராட்சி ஒன்றியங்களில் 36 மகளிர் சுய உதவி குழுக்களின் மூலம் முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டத்தில் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்படும் மசாலாக்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நிறைந்தது மனம் நிகழ்ச்சியின் கீழ் வடகண்டாப்பட்டின் காவேரி மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக மசாலா பொருட்கள் தயாரிப்பு செய்வதை நேரில் ஆய்வு செய்தார். மதிய உணவு செயல்படுத்தப்படும் 2027 அரசு பள்ளிகளில் இதை வழங்க ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்காக 1684 பள்ளிகளுக்கு தேவையான 3262 கிலோகிராம் மசாலா பொருட்கள் அவர்களுக்கு அரைத்து வழங்கப்படுகின்றது. இதன் மூலமாக 74,158 மாணவர்கள் பயன்பெறுகின்றார்கள். 18 வட்டாரங்களில் உள்ள 18 சுய உதவி குழுக்கள் பயன்பெறுகின்றன. இதன் மூலமாக அவர்களுக்கு ஆண்டிற்கு 50 லட்சம் ரூபாய் அளவிற்கு அவர்கள் பயனடைவார்கள்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.